நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
ஏர்செல் மேக்சிஸ் வழக்கில் அமலாக்கத்துறையின் மேல்முறையீடு மனுவுக்கு பதிலளிக்குமாறு கார்த்தி சிதம்பரத்துக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஏர்செல் மேக்சிஸ் வழக்கின் குற்றப்பத்திரிகை மீதான விசாரணையை டெல்லி உயர்நீதிமன்றம் தள்ளி வைத்திருந்தது. இந்த உத்தரவை எதிர்த்து அமலாக்கத்துறை தாக்கல் செய்த மேல்முறையீடு மனுவை உச்சநீதிமன்ற நீதிபதி சூரியகாந்த் தலைமையிலான அமர்வு விசாரித்தது. அப்போது டெல்லி உயர்நீதிமன்றத்தின் உத்தரவால் ஏர்செல் மேக்சிஸ் வழக்கு விசாரணை தாமதமாவதாக அமலாக்கத்துறை முன்வைத்த வாதத்தை உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொண்டது. மேலும் அமலாக்கத்துறையின் மேல்முறையீட்டு மனு மீது பதிலளிக்குமாறு கார்த்தி சிதம்பரத்துக்கு உத்தரவிட்டு விசாரணையை உச்சநீதிமன்றம் தள்ளி வைத்தது. ரயில் பயணிகளை அச்சுறுத்தும் மாணவர்கள் மீது கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கப்படும் என ரயில்வே காவல்துறை டிஜிபி வன்னிய பெருமாள் எச்சரிக்கை விடுத்துள்ளார். சென்னை மாநில கல்லூரியில் ரயில்வே பாதுகாப்புத்துறை சார்பில் மாணவர்களுக்கு பாதுகாப்பான ரயில் பயணம் குறித்தான விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. அதில் பேசிய அவர், ரயில் பயணிகளை அச்சுறுத்தும் செயல்களில் ஈடுபடும் மாணவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் ரயில் பயணிகளுக்கான பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது எனவும் அவர் கூறினார்.
தொழில்நுட்ப கல்வியில் பல்துறை கல்வி மற்றும் ஆராய்ச்சி மேம்பாட்டிற்கான திட்டத்திற்கு நான்காயிரத்து இருநூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. பிரதமர் மோடி தலைமையில் நடைபெற்ற மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் நூற்று எழுபத்தைந்து பொறியியல் நிறுவனங்கள், நூறு பாலிடெக்னிக் கல்லூரிகளை உள்ளடக்கிய இருநூற்று எழுபத்தைந்து தொழில்நுட்ப நிறுவனங்களில் தொழில்நுட்ப கல்வியில் பல்துறை கல்வி மற்றும் ஆராய்ச்சி மேம்பாடு திட்டத்தை செயல்படுத்துவதற்கான முன்மொழிவுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் சுமார் ஏழரை லட்சம் மாணவர்கள் பயனடைவார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.